Stroke பக்கவாதம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும், சின்ன குழந்தை மீன்ஸ் என்னன்னா டீனேஜ் பசங்கள்ல இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இந்த பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இது எதனால வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதுல இருந்து ரெக்கவர் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வழிமுறைகளையும் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறலாம். பக்கவாதம் எதனால வருது அப்படின்னா நம்ம நம்ம உடம்புல வந்து இரத்த குழாய்கள்ல, மூளையில வர்ற இரத்த குழாய்கள்ல அடைப்பு வரையில பக்கவாதம் வரும். இந்த பக்கவாதத்துக்கு காரணம் வந்து நம்மளுடைய நுரையீரல்லையும் கல்லீரல்லையும் சுரக்கக்கூடிய ஹெப்பாரின்கிற ஒரு ஆசிட்டோடைய செக்ரீஷன் குறையிறதுனால வருது. பாத் இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்களுக்கு அதிகமா இருக்கும். எதனால இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்க பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் வந்து ஆண்கள் வந்து அதிகமாக அந்த நுரையீரலையும் கல்லீரலையும் சேதப்படுத்தும் அவங்களுடைய கெட்ட பழக்கங்கள்னால தான் இந்த வாதம் வந்து அதிகமா இருக்குது. இது இதுக்கு நீங்க எப்படி ரெக்கவர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹெப்பாரின்கிற ஆசிட்டை செக்ரீஷன் பண்றது மூலம் நம்ம வந்து அதுக்கு வந்து தீர்வு கொடுக்கலாம். அந்த கிளாட் ஆன்டி காகுலேஷன், இந்த கிளாட்டை வந்து காகுலேட் பண்றது, ஆன்டி காகுலேட் ஆகையில காகுலேட்டாக இருக்கிறத ஆன்டி காகுலேட் பண்ணையில நம்மளுக்கு அதுல இருந்து ரெக்கவர் கிடைக்கும். இதுக்கு ரொம்ப சிம்பிளா நம்ம உணவு முறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைனாப்பிள் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். பைனாப்பிளில் இருக்கிற பிரமோலின்கிற ஒரு என்சைம் என்ன பண்ணும் அப்படின்னா ஆன்டிகாகுலேஷனுக்கு உதவும். அது போக இந்த இந்த மாதிரி நோய்கள் வந்தவங்களுக்கு நமக்கு வந்து தொக்கண மருத்துவம், அக்குபஞ்சர் மருத்துவம் இதெல்லாம் வந்து நல்ல ரெக்கவரை கொடுக்கும். நிறைய உடற்பயிற்சி செய்கிறது மூலமாகவும் ஆயில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனாலையும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனாலையும் இதுல இருந்து நிரந்தரமாக தீர்வு கிடைக்கும். நான் உங்கள் doctor Kathija Nachiar, Safi acupuncture and Ayurvedic health centre, Madurai.